வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக எல்லா அன்பு உள்ளங்களையும் எல்லா சப்ஸ்கிரைபர்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். காதல் சிறப்பு தொகுப்பு இந்த வரிசையில கடைசி 12வது ராசியான மீனராசியை பத்தி பேச போறோம். மீனராசியுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? காதல் வருமா? வந்தா ஜெயிக்குமா? திருமண பந்தம், திருமணம் எப்ப நடக்கும்? அந்த திருமண பந்தம் எப்படி இருக்கும்? அந்த திருமண பந்தத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கா? என்ன தீர்வு? இதை பத்திலாம் விவரமா பேசலாம் வாங்க. meenam, காலபுருஷனுடைய 12ஆம் வீடு meenam. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்களை கொண்ட மீனராசி சிறப்பு மிக்க ராசி, மிகப்பெரிய மாகாண்களை ஈன்ற ராசி. அதே மாதிரி லௌகீக வாழ்க்கை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல மிகப்பெரிய செல்வந்தர்களையும் மிகப்பெரிய சுகபோகங்களை அனுபவித்தவர்களையும் ஈன்ற ராசி இந்த மீனராசியே. இந்த ராசிக்காரர்களுக்கு காதல் எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். மீனராசிக்கு காதல் வருமா? காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கண்டிப்பா மீனராசிக்கு காதல் வரும். காதலிக்காத மீனராசி இல்லை. மீனராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? காதல் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். மீனராசிக்கு இருக்கிற ராசியிலேயே அதிகப்படியான அருமையான நினைவுகளை கொண்ட காதல் மீனராசிக்கே. திருமணத்துலதான் பிரச்சனை இருக்கு. இவங்க எந்த ராசிக்காரர்களால அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் ராசியா வரக்கூடியது சிம்மம். உண்மைதான், சிம்ம ராசியால் அதிகமா மீனராசி ஈர்க்கப்படுவாங்க. அடுத்த ராசியாக வருவது துலாம். துலாம் ராசியாலையும் மீனராசிகள் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. இதுல விசேஷம் என்னன்னா, துலாம் ராசியில இருக்கக்கூடிய அதிபதி சுக்கிரன் மீனராசியில தான் போய் உச்சம் பெறுவார். ஆக மீனராசிக்கு தனித்தன்மைகள் பல உண்டு. அதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு தன்மை, காதலிச்சா அந்த காதலிச்சவனையே மணமுடிக்கக்கூடிய யோகம் மீனராசிக்கு உண்டு. அதேதான் ஆணுக்கும், காதலிச்சவளையே மனைவியாக கைப்பிடிக்கக்கூடிய யோகம். இதுல விதிவிலக்குகள் உண்டு, விதிவிலக்குகள் விதியாகாது. மீனராசி குணாதிசயங்களை பார்த்தீங்கன்னா, ஆண் மீனராசி, பெண் மீனராசி, எந்த ராசியாக இருந்தாலும் எந்த குணம் மற்ற ராசியெல்லாம் பயங்கரமா ஈர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அழகு, இரண்டாவது அவங்களுடைய மெல்லிய குரல், அந்த பேசுகின்ற விதம், அதாவது ஒரு இன்னசென்ட், எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற அளவுல இருப்பாங்க. அதுதான் அது அடுத்தவர்களை அதிகமாக ஈர்க்கக்கூடியது. அதை நம்பி கால் எடுத்து வச்சவங்களோட கதி என்ன அப்படின்றத நம்ம அப்புறம் பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஏன் பிரச்சனை வருது, அதை பத்தி பேசணும். அதிகமா பிரச்சனை வர்றதுக்கு என்ன செய்யணும்? மீனராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? மீனராசியே.
நீங்க உங்களோட எதிர்பார்ப்பை எவனுமே திருப்திப்படுத்தாத முடியாத நிலைமையில வச்சுக்கிறீங்க. அப்ப எப்படியும் பிரச்சனை வரும் இல்லையா? ஒரு வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டியதுதான். எந்த அளவோட இருக்கணுமோ அந்த அளவோட இருக்கணும். அந்த அளவுக்கு அதிகமா அன்பையும் பாசத்தையும் பணத்தையும் மரியாதையையும் எதிர்பார்த்தால் அது பாவமே, குற்றமே. அதனால தான் எல்லாரும் உங்க நெஞ்சு மேல ஏறி மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த அன்பையும் பாசத்தையும் அளவோட எதிர்பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இவ்வளவுதான் விஷயம். குறிப்பா மீனராசி என்பவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணை மூலியமாக தாம்பத்திய வாழ்க்கையில் பெரிதளவில் சவால்கள் இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பர்சனல் விஷயம், அந்த கணவன் மனைவியை திருப்திப்படுத்த முடியாதோ, மனைவி கணவனை திருப்திப்படுத்த முடியாத நிலைகளிலோ தாம்பத்திய வாழ்க்கையில் விரிசல்கள் இருக்கும், இருக்கத்தான் செய்யும். அதற்கு பல காரணங்கள் உண்டு. முதலாவதாக உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில தான் சுக்கிரன் நீச்சமாவார். இதுதான் முதல் காரணம். உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற ஆண் மகனோ இல்ல கல்யாணம் பண்ணிக்க போற பெண் மகளோ தாம்பத்திய உறவில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சூட்டபிலிட்டி கம்பேட்டபிளா இல்லாம தான் இருப்பாங்க. இது ஒன்றும் பெருசா பாவமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருமா? எல்லா நேரத்திலையும் ஏதாவது ஒரு இடத்துல கடவுள் புள்ளி வைக்க மாட்டானா? அந்த புள்ளியா அதை நினைச்சிட்டு நல்ல அன்பை காமிச்சு வாழுங்க. இது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா பேசணும், மனசு விட்டு பேசணும். ஒரு தாம்பத்தியம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரு தாம்பத்தியம் வெறும் உடலுறவு மட்டுமல்ல, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய புரிதல், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, இதை ஒட்டுமொத்தத்தையும் தான் குடும்பம் நடத்தக்கூடிய விதத்தையும் தான் தாம்பத்தியம்னு சொல்றோம். அப்ப பேசணும், தனியா உட்கார்ந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்பார்ப்புகளையும் பேசணும். இப்படி பேசி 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 தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை சரி பண்ண முடியும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா, பெற்றோர்கள் நிச்சயிக்கப்பட்டது நடக்குமா அப்படின்னா, முதல்ல காதலிச்சு அதுக்கப்புறம் பெற்றோர்கள் அதையே நிச்சயம் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த மீனராசிக்கு உண்டு, உண்டு, கண்டிப்பா உண்டு. கவலையே தேவையில்லை, தைரியமா காதலிக்கலாம். கண்டிப்பா காதலிச்ச பையனையோ பெண்ணையோ மணக்கக்கூடிய யோகம் மீனராசிக்கு 100% உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு விவாகரத்து என்பது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஜஸ்ட் லைக் that நடக்கும், ரொம்ப விலாவாரியாலாம் நடக்காது. நல்ல திருமணமாகி தம்பதிகள் பல வருஷம் கூட வாழ்ந்திருக்கலாம், கொஞ்சம் வருஷம் கூட இருந்திருக்கலாம். விவாகரத்து மட்டும் சொடுக்கிற நேரத்துல நடக்கும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம, பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லாம சுமூகமா நடக்கும். இதுல விதிவிலக்குகள் இருக்கு, விதிவிலக்குகள் விதியாகாது. ஆனா ஒட்டுமொத்த மீனராசியில 80% பேரோட விவாகரத்து ஜஸ்ட் லைக் that முடிஞ்சிடும். இதுதான் ஒரு வேடிக்கை, ஒரு மிகப்பெரிய விந்தையாகவும் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு விவாகரத்து என்பது எளிது அல்ல, எந்த ராசிக்கும் எளிதல்ல. மீனராசிக்கு அது எளிதே அல்ல, மறுபிறவி எடுக்கிற மாதிரி விவாகரத்துங்கிறது. பொதுவாகவே இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல இந்த விவாகரத்து அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு எத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
எல்லா தொழிலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இந்த வக்கீல் தொழில இருக்கக்கூடிய சில கெட்டவர்கள் இந்த விவாகரத்துங்கிற பேரை வச்சு எப்படி சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கும் குடும்பம் குழந்தைகள்லாம் இருக்கு, ஆனா ஈவு இரக்கம் இல்லாம சம்பாதிக்கிறாங்க சில வக்கீல்கள். அதே மாதிரி சில போலீஸ்கார நண்பர்கள், போலீஸ் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நியாயமான மிகப்பெரிய அதிகாரிகளும் இருக்காங்க. சில பேர் இந்த வக்கீல் இந்த கேஸ் இதெல்லாம் வச்சுட்டு பயங்கரமா பணம் பார்க்கறது, கோர்ட்டில் இருக்கக்கூடியவங்க பணம் பார்க்கறது எல்லாம் நடக்குது. இது உண்மை. இதை உறக்க சொல்வேன். என் மேல யார் வேணா வழக்கு தொடுக்கலாம், தப்பே இல்லை, நான் பேசுறேன், இது உண்மை. இந்த விவாகரத்துக்குள்ள போகக்கூடிய தம்பதிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, கணவனே பரவாயில்லப்பா மனைவியே பரவாயில்லப்பா அப்படிங்கிற எண்ணம் எப்ப வருதுன்னா, இந்த வக்கீல்கள் பண்ணக்கூடிய டார்ச்சர், சில வக்கீல்கள் பண்ணக்கூடிய டார்ச்சர், சில போலீஸ்கார நண்பர்கள் பண்ணக்கூடிய டார்ச்சர், சில சட்ட சிக்கல்கள், இதெல்லாம் இவங்களுக்கு விவாகரத்துல இவங்க ஏற்படக்கூடிய மன வலியை விட அதிகமான வலி ஏற்படுத்துகிறது. எல்லோருக்கும் குடும்பம் இருக்கு, உங்களுக்கும் குடும்பம் இருக்கு, உங்களுக்கும் குழந்தை இருக்கு, கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள். இந்த ராசிக்காரர்களுக்கு விவாகரத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒருவேளை திருமண பந்தமே ஒர்க் ஆகல அப்படின்னா மறுமணத்தை வந்து எப்படி பார்ப்பாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னா கண்டிப்பா ஏற்றுக்குவாங்க. மறுமணத்தை வந்து நிதானமா தான் பார்ப்பாங்க. இவங்க காயம், மீனராசி அன்பர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய திருமண பந்தத்தில் ஏற்பட்ட காயங்கள் ஆற பல மாதங்கள் வருடங்கள் ஆகும். இதை பெத்தவங்க நீங்க புரிஞ்சுக்கணும். உடனே கல்யாணம் பண்ணிக்கோ, உடனே இது பண்ணு அது பண்ணுன்னு சொன்னீங்கன்னா நடக்காது. அந்த காயம் ஆற வேண்டும். மீனராசி ஆண்கள் பெண்களுக்கு காதல்ல தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏற்படாதுன்னு சொல்ல, மிக குறைவு, 5% ஏற்படலாம். 95% கண்டிப்பா காதல் திருமணமாக மாறும். அதுல எல்லளவும் டவுட் தேவையில்லை. காதல்ல ஒருவேளை ஏதாவது பிரிவு ஏற்படணும் அப்படின்னா அதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா ஒரே சுலபம், உடனே கல்யாணம் பண்ணிடுங்க. வீட்டுல சொல்லியோ இது பண்ணியோ எல்லாரையும் சொல்லி உடனே கல்யாணம் பண்ணிடுங்க, அது தள்ளி போடாதீங்க. இந்த ராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்கள் நீண்ட காலம் உறவையோ அன்பையோ பராமரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது குரு வழிபாடு. அதாவது ராகவேந்திர சுவாமி, ஷிரடி சாய்பாபா, ஆஞ்சநேயர் சுவாமி, சுந்தரகாண்டம், இதை படிக்க படிக்க உங்களுக்கு இந்த காதல்ல இருக்கக்கூடிய உறவு நீடிக்கக்கூடிய சக்தி அது தரும். மீனராசிக்காரங்களுக்கு ஆன்மீகம் மற்றும் காதலில் உள்ள பிணைப்பை எப்படி வலுப்படுத்துவார்கள்னு ஒரு கேள்வி இருக்கு. உங்க ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக தொடர்பு என்பது பிறவியிலேயே ஆத்மா ரீதியாக வந்துவிடும். காதல்ல உள்ள பிணைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். சுக்கிரன் உச்சம் பெறுவதால் அதுவும் வந்துடும். நீங்க பயப்படும்படியா எதுவுமே இல்லை. உங்களோட காதல் வாழ்க்கையும் சரி, இல்ல ஆன்மீகம் தான் நான் போகணும் காதல் வேண்டாம்னு சொன்னாலும் சரி, ரெண்டு பாதையுமே உங்களை ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கிறாங்க. அதை சூஸ் பண்ண வேண்டியது நீங்க தான். சரியான நேரத்துல சரியான முடிவை நீங்க எடுத்து கத்துக்கணும். இப்போ உங்கள்கிட்ட உள்ள பாதகங்கள் என்ன? கட கட கடன்னு தப்பான முடிவுக்கு எடுப்பீங்க. அதாவது யோசிச்சு ஒரு ஃபுல் ஸ்டாப்பு, கமா, செமிகோலன் இதெல்லாம் இல்லை, டக்கு டக்குன்னு தப்பான முடிவு எடுக்கக்கூடிய பழக்கம் இயல்புல மீனராசிக்கு உண்டு. அவசர முடிவுகள், அவசரமா ஒருத்தரை தப்பா ஜட்ஜ் பண்றது, இதெல்லாம் நீங்க மாத்திக்கணும். மொத்தத்துல நீங்க மாத்திக்க வேண்டிய முக்கியமான பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னா, உங்களுடைய குணாதிசயங்கள்ல தவறான நெகட்டிவிட்டி திங்கிங்கை நீங்க விடணும். நீங்க நிறைய தியானம் பண்ணி குருமார்களை வணங்க வேண்டும். அப்படி வணங்க வணங்க உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சது நடக்கும். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுக்கு காதல் இருக்கு, அந்த காதல் ஜெயிக்குமா இல்லையா, திருமணம் நடக்கல எப்ப நடக்கும், திருமண வாழ்க்கை பிரியுமா இல்லை இணைஞ்சிருக்குமா நிலைத்திருக்குமா அப்படின்ற சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். அதுல என்னால உங்க ஜாதகத்தை பார்த்து துல்லியமா சொல்ல முடியும் உங்களோட காதல் வாழ்க்கை ஜெயிக்கும், உங்களோட திருமண வாழ்க்கை நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். அதை பார்த்தாதான் சொல்ல முடியும், இல்லை அதுக்கு என்ன தீர்வுங்கிறதையும் சொல்ல முடியும். ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். வருகின்ற வேறொரு நிகழ்ச்சியில மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.